ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்திலே பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் பத்தாவது வசனம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்திலே ஒரு பெரிய பாவத்தை செய்து அநேக ஜெப குறிப்புகளை ஆண்டவருடைய சமூகத்திலே வைத்து ஜெபிக்கிறான். எனக்கு இப்படி எல்லாம் செய்யுங்க ஆண்டவரே, நான் இப்படி எல்லாம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பல ஜெப குறிப்புகளை அவன் சொல்லுகிறான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு ஜெப குறிப்பாய் எது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, தேவனே, நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சங்கீதக்காரனாகிய தாவீது எதற்காக அதிகமாக ஜெபிக்கிறார் அப்படி என்றால், நிலைவரமான ஆவிக்காக, நிலையான ஒரு வாழ்க்கைக்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார். நம்ம எல்லாருமே ஜெபிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம நிலைவரமான ஒரு வாழ்க்கைக்காக நம்ம ஜெபிக்கணும். நான் வந்து என்னுடைய காலேஜில் படிக்கும்போது ஒரு ஒரு நபர், இந்த சாட்சியை நான் உங்களுக்கு சிலருக்கு தெரிந்திருக்கலாம். அந்த நபர் வந்து ரொம்ப டேலண்டான ஒரு பர்சன். அப்படின்னா அவர் வந்து நல்ல ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அப்படின்னா நாங்கள் வந்து காலேஜில் படிக்கும்போது எங்களுடைய ஸ்டூடெண்ட் எல்லாரையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளவு அழகாக மெயின்டைன் பண்ணுவார். அவர் இருந்தாலே சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான், எல்லார மாதிரி பேசி காமிப்பார், அங்கே இருக்கிற டீச்சர்ஸை மாதிரி பேசி காமிப்பார். எங்களுக்கு அதை பார்த்த உடனே ஆச்சரியமாக இருக்கும். பொதுவாக நாங்கள் காலேஜில் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது எல்லாருமே சோகமாக இருக்கும்போது அந்த ஒரு மனுஷன் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே எங்கள் எல்லாரையுமே ஒன்றா மா மாற்றிட்டாரு. அவ்வளோ டேலண்டட் பர்சன். அப்போது அழகாய் பாடுவார், அப்புறம் கவிதைகள் எல்லாம் அழகாக சொல்லுவார், நல்லா நடித்து காமிப்பார். இந்த மாதிரி பல திறமைகள் அவர்களுக்குள்ளே இருக்குது. பிரசங்கம் பண்ண விட்டோம் அப்படின்னா அவருடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் கண்ணீரான குரல். அந்த குரல்ல பிரசங்கத்தை கேட்கறதுக்கே அவ்வளவு ஆசையாக இருக்கும். பைபிள் கா அந்த காலேஜுக்கு வந்துட்டாரு. காலேஜுக்கு வந்து அந்த அந்த ஆறு மாதம் ஃபஸ்ட்டு படிப்பு, அந்த ஆறு மாதம் படித்து முடிச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு லீவ் டைம் கிடைக்கும் பாருங்களேன். அந்த லீவில் அவங்க போய் அவங்க சர்ச்சில் இருந்து ஊழியம் செய்யணும். அந்த லீவுக்காக போன மனுஷன் ஏற்கனவே இவர் வந்து மேடைகளிலே நாடகம் ஆடுகிறவர், மேடைகளிலே வந்து அவர் வந்து மிமிக்ரி மிமிக்ரி பண்றவர். இவர் லீவுக்காக போன உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரே ஒரு ஷோவுக்காக கூப்பிட்டு போனவங்க. இவர் அப்படியே போய் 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 கடைசியில் காலேஜே மறந்துட்டாரு. காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாரு. நாங்கெல்லாம் படித்து முடிச்சுட்டு எல்லாரும் பட்டம் வாங்கிட்டு அவங்கவுங்க ஊழியத்திற்காக போயிட்டாங்க. நான் மட்டும் காலேஜில் வார்டனாக உட்காந்துருக்கிறேன். ஒரு நாள் திடீர்னு நான் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது கேட்டில் ஒருத்தர் நிற்கிறாரு. நின்னா என் கூட படித்த அந்த மனுஷனை மாதிரி தர்றாரு. உடனே நான் ஓடி போனேன். போயிட்டு கேட்டை திறந்தேன். அவங்கள பார்த்து கேட்டேன், நீ இன்னார் தானே அப்படின்னு கேட்டேன். ஹேய், எப்படி கண்டுபிடிச்ச, நீ என்னை மறக்கலையா அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், உன்னை எப்படா மறக்க முடியும், உன்னை மறக்கவே முடியாது. நீ ஆறு மாசம் எங்களோட இருந்தாலும் அறுபது வருஷத்துக்கு மறக்காத மாதிரி நீ செஞ்சுட்டு போயிட்ட. எப்படி இருக்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு சோகமான கதையை சொன்னாரு. நான் இந்த மாதிரி இந்த காலேஜை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டேன்ப்பா. அதற்கு பிறகு ஒரு இடத்துல கூட நான் இன்னும் உருப்படியா நான் இல்லை. என் வாழ்க்கையில எல்லாத்தையுமே நான் தொலைச்சிட்டேன். ஒன்னே ஒன்று செய்யட்டுமா, நான் ரொம்ப நல்லா பாடுவேன்னு உனக்கு தெரியும்ல, நான் பாடலான்னு ஆசைப்படுறேன். அப்போ நான் சொன்னேன், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த கிளாஸுக்கெல்லாம் இடையில ஒரு டென் மினிட்ஸ் டைம் கொடுப்பாங்க, அப்போ ஸ்டூடெண்ட் எல்லாம் இருப்பாங்க, அவங்க முன்னாடி நீ பாடு அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் சொல்றான், இல்லை இல்லை இல்லை, அவங்க முன்னாடி பாடுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, ஜஸ்ட் உன் முன்னாடி மட்டும் நான் பாடுறேன் அப்படின்னு சொல்லி என்னை விட்டு ஒரு பத்தடி தூரத்தில் போய் நின்று ஒரு பாட்டு பாடினேன். அந்த பாட்டை ஒரு மூணு வாட்டி பாடி முடிச்ச உடனேயே அவனை அழுகாமலே அவனை அறியாமலே அப்படியே அழுக பொத்துட்டு வந்து ஓன்னு அழுதான் சத்தமா. நான் பக்கத்துல போய் தோள் மேல கை போட்டு, விட்டுறா விட்டுறா, பிரச்சனை இல்லை, நீ ஏன் இப்படி அழுற? அப்போ அவன் சொன்னான், என் வாழ்க்கையில எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன்டா. நிலைவரமா அவ்வளவு கஷ்டத்திலையும் நான் இங்க இருந்திருந்தேன்னா இன்னைக்கு உங்களை மாதிரி நானும் ஒரு ஊழியக்காரனா மாறி இருப்பேன். பட் எல்லாத்தையும் இழந்துட்டேன். நான் நான் திருமணம் பண்ணிட்டேன், நான் இனி ஊழியத்துக்கு நினைச்சா கூட வர முடியாது அப்படின்னு அப்படியே அழுகுறான் அவன். அப்போ இன்றைக்கு இந்த செய்தியில நான் வந்து அதை ஞாபகப்படுத்துறேன் உங்களுக்கு. உங்க எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளையே, நம்முடைய தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமே என்ன அப்படின்னா, நான் உன்னை நிலைப்படுத்துவேன், நான் உனக்கு நிலையான வீட்டை கட்டுவேன். நம்முடைய கர்த்தர் நம்மளை அலைந்து திரிய விட மாட்டார். நமக்கு நிரந்தரமான ஒரு வேலையை தருவார், நிரந்தரமான ஒரு வீட்டை தருவார், நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். நம்முடைய ஆண்டவரால நம்மளை ஒரு இடத்துல நிலைவரமா கர்த்தரால வைக்க முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ நீங்க எல்லாரும் இன்னைக்கு எதற்காக ஜெபிக்கணும் அப்படின்னா, இந்த இரண்டாவது நாள் முழங்கால் யுத்த ஜெபத்துல, ஆண்டவரே நான் இனி அலையக்கூடாது, இனி திரியக்கூடாது, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, என்னை என்ன பண்ணுங்கன்னா என்னை நிலைப்படுத்துங்க ஆண்டவரே.
நான் நிலைவரப்படணும். என் ஜெபத்துல நான் நிலைவரப்படணும், என் வேலையில நான் நிலைவரப்படணும், என் வாழ்க்கையில நான் நிலைவரப்படணும். இதுக்கு முன்பாக உங்களுடைய தகப்பனார், உங்க தாயார், உங்க வம்சத்துல நிலைவரமே இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கலாம். சிலருடைய குடும்பத்துல இது சாபமா பின்தொடர்றது. அப்பா எதுலையுமே நிலையா இல்லை, அம்மா நிலையா இல்லை, அவங்க முன்னோர்கள் நிலையா இல்லை. ஆனா நான் நம்புறேன், அது உங்களை தொடரவே கூடாது. நம்ம நிலையாய் வாழணும்.